அதிகமா விமர்சனம் பண்ணியிருக்காரு. நீருக்கு பேர் போன திருச்சியில வந்து பாத்தீங்கன்னா நீர் ஆதாரம் இல்லாம மணல் திருட்டு தான் அதிகமா நடைபெறுது. அதே மாதிரி அவங்க கொடுத்த வாக்குறுதிகள்ல வந்து எதுவுமே தற்போது வரை நிறைவேற்றணும்னு சொல்லியிருக்காரு.
சகோதரர் விஜய் அவர்கள் இப்பொழுதாவது விழித்துக் கொண்டு தமிழ்நாட்டுக்கு மக்களை தேடி வந்து கொண்டிருக்கின்றார். 50-60 ஆண்டுகளாக எல்லா பேரியக்கம், காங்கிரஸ் பேரியக்கம், திராவிட இயக்கங்கள் எல்லாம் இந்த சமூகத்தின் பிரச்சனைக்காகவும் மக்களின் சமூக நீதிக்காகவும் நீண்ட நெடுங்காலமாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு வந்து இது சரியில்லை அது சரியில்லை என்பது அவர் முதலமைச்சராக வேண்டும் என்ற எண்ணத்தோடு இன்றைக்கு அனைத்து விஷயங்களையும் பேசிக் கொண்டிருக்கின்றார். மக்கள் எப்பொழுதுமே இந்த மண்ணுக்காகவும் இந்த மொழிக்காகவும் மக்களின் வளர்ச்சி முன்னேற்றத்திற்காகவும் சமூக நீதிக்காக போராடிய இயக்கங்களை எப்பொழுதுமே தேர்தல் சமயத்தில் மறுப்பதில்லை, மறக்கவும் இல்லை. அவர்கள் யாரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை முடிவு செய்வார்கள். தேர்தல் வரும்போது பார்த்து கொள்ளலாம். அவர் இப்பொழுது எழுதி கொடுப்பதெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார். சகோதரர் பேசட்டும், அவருக்கான உரிமை உண்டல்லவா?
அதே மாதிரி சட்டமன்ற உறுப்பினரோட மருத்துவமனையில கிட்னி திருட்டு நடைபெறுது இந்த ஆட்சியில் சொல்லியிருக்காரு.
அவர் கொஞ்சம் மோடி அவர்கள் இந்த தேசத்தை எப்படி துண்டாடுகிறார், சர்வாதிகாரித்தனமாக எப்படி நடந்து கொள்கின்றார், இந்த தேசத்தின் மக்களின் அடிப்படை உரிமையான வாக்குரிமை எப்படி திருடுகின்றார், அதை பற்றியெல்லாம் பேச வேண்டும். நீட் தேர்வை பற்றி பேச வேண்டும். நீட்டால் இந்த தமிழகத்தில் எத்தனை குழந்தைகள் தற்கொலை செய்து இறந்து போனார்கள், மாணவர்களுக்காக பேச வேண்டும். விவசாயிகள் குறைஞ்சபட்ச ஆதார விலையை நிர்ணயிக்காத மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து விவசாயிகளுக்காக பேசியிருக்க வேண்டும். பெண்கள் இந்த தேசத்தில் பாதுகாப்பாக இருக்க முடியாத ஒரு சூழல் இருக்கின்றது, அதை பற்றி பேசியிருக்க வேண்டும். மத்திய அரசாங்கத்தை துளி கூட எதிர்க்க திராணி இல்லாமல் இன்றைக்கு தமிழக அரசாங்கத்தின் மீது பொய்யான செய்திகளை பரப்பிக் கொண்டிருக்கின்றார். இது தேர்தல் சமயம் அல்லவா, அத்தனை பொய்களும் எடுத்து சொல்வார்கள்.
மேடம், அதே போல இந்த மற்ற கட்சியினர்கள் கொடுக்கக்கூடிய அனுமதி வந்து தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்துக்கு கொடுக்கப்படல. ஆளுங்கட்சியினர் வந்து அதை வந்து ரொம்ப நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு விஜயை நேரடியாக கண்டனமா தெரிவிச்சிருக்காரு. இது குறித்து
இப்போ நீங்க தொடர்ச்சியா விஜய் அவர்களோட நிகழ்ச்சியெல்லாம் நடந்து கொண்டே இருக்கிறது தமிழகம் முழுவதும். அனுமதி கொடுக்கலன்னா எப்படி அந்த நிகழ்ச்சி நடக்கும்? அனுமதி பெற்றதுனால தானே நிகழ்ச்சி நடக்குது. எந்த ஒரு போராட்டமாக இருக்கட்டும், எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருக்கட்டும், காவல் அதிகாரிகள் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு அடிப்படையில் பல்வேறு விதிமுறைகளை வரையறுத்திருப்பார்கள். அந்த விதிமுறைகளை இவர்கள் பின்பற்றும் பட்சத்தில் அனுமதி தரப்போகிறார்கள். எந்த ஒரு ஜனநாயக கட்சியா இருந்தாலும் அனுமதி கிடைக்கப் போகிறது. அது அடிப்படையில் தான் இன்னைக்கு அவர் மீட்டிங் நடத்திட்டு இருக்காரு. அனுமதி கிடைக்கலன்னா அவர் எல்லாம் போய் மீட்டிங் நடத்த முடியுமா? எல்லா கட்சிக்கும் என்ன விதிமுறை அதுதான் அவருக்கு பொருந்தும்.